Theni மாவட்டம் கூடலூர் அருகே பள்ளி ஆண்டு விழாவில் காய்கறி தோட்டம் அமைத்து பணிகளை மேற்கொண்ட பள்ளி மாணவர்களை பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் வரவேற்று பாராட்டியுள்ளனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள லோயர் கேம்ப் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நகர்மன்ற தலைவர் பத்மாவதி லோகத்துறை தலைமையில் பள்ளி ஆண்டு விழாவினை நடத்தினார்கள். விழாவின் சிறப்பு அம்சமாக மாணவர்கள் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பெற்றோர்களின் உதவியுடன் காய்கறி தோட்டம் அமைத்து புதிய விவசாய பணிகளை மேற்கொண்டனர். விவசாயத்தை பாதுகாக்கும் வகையில் சமையலுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு காய்கறி பயிர்களை மாணவர்கள் நடவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து உற்சாகமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கண்டு களித்தனர். தேர்வில் வெற்றி பெற்ற முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை பரிசாக வழங்கினார்கள். விவசாய தோட்டம் அமைத்து விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் மாணவர்கள் ஆர்வத்துடன் விவசாய பணிகளை மேற்கொண்ட சம்பவம் பெற்றோர்களிடமும் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.